எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே பரிகாரத்தலமா? ஆமாங்க. வேலைவாய்ப்பு கிடைக்க, சுறுசுறுப்பாக செயல்பட, பல சிக்கல்களை தீர்க்க, மனக்குழப்பம், கண் பார்வை பெருகிட, நினைவாற்றல் வளர்ந்திட போன்ற பல பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரே ஆலயம் பரிகாரத்தலமா விளங்குதுன்னா நம்மால நம்ப முடியுமா? ஆமாங்க. இந்த ஒரு அற்புதமான தலம் தாங்க சந்திர தலம், சோமநாதீஸ்வரர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுதுங்க. இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து குன்றத்தூர் செல்லும் சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் சோமங்கலம் என்ற அழகான ஊரில் தாங்க இந்த அழகான திருக்கோவில் அமைந்திருக்குங்க. வணக்கம் and welcome to Malar story. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பது semmalar shankar. இந்த ஒரு கோவிலில் இவ்வளோ சிறப்புகளா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு இந்த கோவிலில் நிறைய சிறப்புகள் அமைந்துள்ளதுங்க. நவக்கிரக தலங்களில் இந்த ஆலயம் ஒரு தலமாக செயல்படுதுங்க. அதாவது சந்திர தலமாக செயல்படுதுங்க. அந்தியிலும் சந்தியிலும் தீபம் ஏற்ற தானம் கொடுத்த செய்திகள் கூட கல்வெட்டுக்கள்லையும் நம்மால காண முடிகிறது. குலோத்துங்க சோழ மன்னரால் கிபி ஆயிரத்தி எழுபத்தி மூன்றில் கட்டப்பட்ட மிகவும் பழமையான திருக்கோவிலுங்க. இந்த கோவிலுடைய முக்கிய அம்சமே நவக்கோள்களில் இரண்டாம் இடத்தில் அமைந்துள்ள சந்திர பகவானுக்கு மிக பிரகாசமான ஒளியை பெற்ற ஒரு தலமாக திகழுதுங்க. நவக்கோள்களில் முதல் இடத்தில் இருப்பவர் சூரியன், இரண்டாம் இடத்தில் இருப்பவர் சந்திரன். அத்திரி முனிவருக்கும் அனுசுயா என்பவருக்கும் மகனாக பிறந்தவர் சந்திர பகவான். திருமாலை நோக்கி தவம் இருந்து பல வரங்களை பெற்றவர். பாற்கடலை தோண்டும் பொழுது தன் உடல் அமிர்த கலைகளை பெற்றவர். நவக்கிரக பதவியும் பெற்றவர். ஒரு முறை தட்ச பிரஜாதிபதி எனும் அரசன் தன்னுடைய இருபத்தேழு மகளையும் இவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். ஆனால் இருபத்தேழு பெண்களையும் சமமாக நடத்த வேண்டும் என்ற நிபந்தனையும் விடுத்திருந்தார். ஆனால் இந்த நிபந்தனையை மறந்தார் சந்திர பகவான். அதாவது அஸ்வினி மற்றும் முதல் ரேவதி வரை இவர்கள் இருபத்தேழு நட்சத்திரங்களாக திகழ்ந்தவர்கள். ஆனால் சந்திரன் கார்த்திகை மற்றும் ரோகிணி என்ற இரண்டு பெண்களிடம் மட்டுமே அதிகமான ஈடுபாடுகள் கொண்டிருந்தார். இதனால இருபத்தைந்து பத்தினிகளும் தன் தந்தையிடம் முறையிட்டார்கள். இதனால் கோபமுற்ற தட்சனோ தினமும் ஒவ்வொரு நாளாக உன் கலையை இழப்பாய் என்ற சாபமும் இட்டார். பிறகுதாங்க சந்திர பகவான் தன்னுடைய ஒளியினை மீண்டும் பெற இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டார். இங்குள்ள சிவபெருமான் சந்திர பகவானுக்கு மீண்டும் தன்னுடைய ஒளியினை கொடுத்தார். ஆலயத்துடைய கல்வெட்டுக்கள்ல என்ன செய்திகள் குறிப்பிட்டிருக்கு? இரண்டாம் ராஜராஜன், மூன்றாம் குலோத்துங்க சோழன் என பல மன்னர்களுடைய கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்துல நம்மால காண முடிகிறது. கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றுல இந்த ஊருடைய ஏரி பலத்த மழையால சேதமுற்ற பொழுது மூன்றாம் குலோத்துங்க மன்னன் இந்த ஏரியை சீரமைத்துள்ளதாக இங்குள்ள கல்வெட்டுக்கள்ல நம்மால காண முடிகிறது. ராஜராஜனின் சிற்றரசன் கங்கரையனால் கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றுல இந்த ஆலயத்திற்கு விளக்கெரிக்க தானம் கொடுத்துள்ள செய்திகள் கல்வெட்டில் காண முடிகிறது. மேலும் கோப்பெருஞ்சிங்கன் இந்த ஆலய கோபுரம் எழுப்ப திருப்பணிகளும் செய்துள்ளார். இந்த ஆலயத்துடைய இறைவன் சோமநாதீஸ்வரர் என்ற திருப்பெயரில் அழைக்கப்படுகிறார். அதாவது சந்திர பகவானுக்கு சோமன் என்ற திருப்பெயரும் வழங்கப்படுகிறது. இதனால தாங்க இங்குள்ள இறைவன் சோமநாதீஸ்வரர் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுகின்றார். இந்த தலம் தோஷ நிவர்த்தி தலமாகவும் செயல்படுதுங்க. மேலும் சந்திர பகவான் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். இந்த ஆலயத்தை சுற்றி சோழர்களுடைய கல்வெட்டுக்களும் நிறைய பார்க்க முடிகிறது. இந்த கோவில் ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து செங்காட்டு கோட்டத்து மகனூர் சோமங்கலமான ராஜசிகாமணி சதுர்வேதி மங்கலம் என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இந்த ஆலயத்துல மேலும் தனி சிறப்பா பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளார்.
இந்த நந்தி பகவான் இப்படி அமர்ந்திருக்க ஒரு தல புராணங்களும் சொல்லப்படுதுங்க. அதாவது சோழ மன்னன் நூத்தி எட்டு கஜபிருஷ்ட வடிவுல சிவாலயங்கள் அமைத்து திருப்பணிகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துல இருந்தாருங்க. இந்த சமயத்துல எதிரி நாட்டினர் தன்னுடைய படையோட தன்னை நோக்கி படையெடுத்து வருவதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார் மன்னர். ஏனென்றால் படை வீரர்கள் அனைவரும் கட்டுமான பணியில ஈடுபட்டிருந்ததுனாலையும் மன்னர் போருக்கும் தயாராகவில்லை, மிகவும் கவலையுற்றிருந்தார். இதனால் இங்குள்ள சிவபெருமான் நந்திய பகவானையே போருக்கு அனுப்பி வைத்தார். நந்திய பகவான் எதிரி படையினரை தன்னை அக்னி மூச்சியினால் முழு சேனைகளையும் மூச்சிறைக்க செய்தார். இதனால தாங்க நந்தி கிழக்கு நோக்கி இருப்பதை நம்மால காண முடிகிறது. இந்த ஆலயம் முழுக்க முழுக்க கஜபிருஷ்ட விமான அமைப்புல அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த ஆலயத்துடைய தலைமரம் சரகொன்ற மரம், தீர்த்தம் சந்திர தீர்த்தம்ங்க. என்னங்க இன்று பார்த்த வரலாற்று சிறப்புடைய ஆலயம் ரொம்பவே சுவாரஸ்யமானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் அமைந்திருக்கும். நீங்கள் என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.